பெண்களின் அமைப்பு பலவீனம், படைப்பு பலவீனம், உடல் பலவீனம், அது கண்ணாடிகளை போன்று கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு பொருள். அந்த பெண்ணினுடைய உடலை அடைவதற்கு யாராவது முயற்சித்தால் மார்க்கம் சொல்லுகிறது, நிக்காஹ் என்று அனுமதிக்கப்பட்ட ஒரு வழியின் மூலம் மட்டும் ஒரு பெண்ணை அடையலாம். அந்த பெண்ணை நிக்காஹ் என்கிற ஒரு வழி அல்லாமல், அது விபச்சாரமோ பாலியல் ரீதியான பலாத்காரமோ வம்பாகவோ அடக்குமுறையாகவோ ஒரு வன் புணர்வாகவோ அந்த பெண்ணை அடைவதற்கு முயற்சித்து விடக் கூடாது என்பதைத்தான் திருக்குர்ஆனும் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இதில் வலியுறுத்துகிறார்கள். நிக்காகுவின் மூலம் மட்டும்தான் ஒரு பெண்ணின் உடலை இந்த மண்ணில் அடைய முடியும், அடைய வேண்டும். அது அல்லாமல் எல்லா விதமாக ஒரு பெண்ணின் உடலை கையாளுகிற எல்லா விஷயங்களும் பலவந்தமாக கருதப்படும் அல்லது பாலியல் அத்துமீறலாக அது கருதப்படும். உலகத்தின் துவக்க நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் பெண்ணினுடைய உடல் மீது ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. ஒரு வல்லாண்மை, ஒரு வல்லூறு, ஒரு வன்மம், ஒரு பலாத்காரம் தொடர்ந்து வரலாற்று காலங்களில் பிரயோகிக்கப்பட்டு கொண்டே வருகிறாள் பெண் என்பவள். பெண்ணினுடைய உடல் அத்தகைய அத்துமீறல்களுக்கு தகுமானது அல்ல, அதனுடைய படைப்பு அப்படி பலமானதும் அல்ல. பெண்ணை அடைய முற்படுகிற போது ஏற்படக்கூடிய பலாத்காரங்கள் எல்லா காலத்திலேயும் கட்டுப்பாடு தவறக்கூடிய ஆண்களிடமிருந்து பெரும்பாலும் உண்டாகிவிடுகிறது. ஏன் இந்த உலகத்தில் முதன் முதலாக நடந்த கொலை, ஆதமுடைய மக்கள் இருவர் சண்டையிட்டுக் கொண்டதன் பின்னணியில் அதற்கான காரண காரியங்களை எழுதுகிற போது அப்படியும் சொல்லுகிறார்கள், ஒரு பெண்ணை அடைவது நானா நீயா என்கிற போட்டியில் ஏற்பட்ட கொலைதான் இந்த மண்ணில் நடந்த துன்யா படைப்பிற்கு பிறகு நடந்த முதல் படுகொலை சம்பவம் என்பதை நாம் பார்க்கிறோம். பெண்ணின் மீது இப்படிப்பட்ட அநீதிகள் இழைக்கப்பட்டுவிடக் கூடாது. உடல் சார்ந்து அவள் பலவீனமானவள் என்பதால் அவளுடைய உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ அவளுடைய உள்ளம் சார்ந்தோ எத்தகைய வன்முறைகளையும் islam அனுமதிக்கவில்லை. அப்படி குற்றச் செயல்கள் பாலியல் ரீதியாக பலாத்காரங்களாய், கற்பழிப்புகளாய், கூட்டு பகிஷ்கரிப்புகளாய் நடைபெறுகிற போது மார்க்கம் அதற்கு தண்டனைகள் சொல்லுகிறது. பொதுவாகவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள், இஸ்லாமிய தண்டனை அமைப்புகள் ரெண்டு கோணத்தில் முன்வைக்கப்படும். ஒன்று, நீ இந்த தவறை செய்யாதே, செய்தால் இன்னென்ன தண்டனை உனக்கு தரப்படும் என்று அரசியலமைப்பு ரீதியாக தண்டனை சட்டங்களை islam வகுத்து சொல்லுகிறது. அதற்கு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்று பெயர். மற்றொன்று, இந்த குற்றவியல் சட்டங்களிலே இருந்து கூட நீ தப்பி போய் விடலாம் அல்லது மாட்டலாம். ஆனால் மறு உலகத்தில் அல்லாஹுவுக்கு முன்னிலையில் நீதி விசாரணை நடைபெறுகிற போது இந்த குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது ஆகிரத்தை முன்வைத்து தரக்கூடிய எச்சரிக்கை. இந்த ரெண்டு அடிப்படையில் தான் உலகத்தில் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக மார்க்கம் சொல்லுகிற தண்டனைகள் பல்வேறு வகை. ரொம்ப குறிப்பாக சொல்லுவதானால் ஒரு 5 வகையான தண்டனைகளை சொல்லலாம். கசையடி கொடுத்தல் என்பது ஒரு தண்டனை பிரிவு. கல்லறிந்து கொல்லுதல், மரண தண்டனை விதித்தல் என்பது இரண்டாவது. கை வெட்டுதல் என்பது மூன்றாவது. சாட்டை அடி அல்லது சவுக்கடி கொடுத்தல் என்பது நாலாவது. நாடு கடத்துதல் என்பது ஐந்தாவது. இப்படி நான்கைந்து வகையான குற்றவியல் தண்டனைகளை சொல்லி இன்னென்ன குற்றங்களுக்கு இத்தனை இத்தனை முறை இப்படி இப்படியான முறையில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை முன்வைத்த போது ஒரு 1400 வருஷமாக இந்த சட்டங்களை சொல்லுகிற போதெல்லாம் உலகத்திலே நவீனங்களை விரும்புபவர்கள் என்கிற பெயரால் நிறைய பேர் இது மனித உரிமைகளுக்கு மாற்றம், மனித நேயத்திற்கு மாற்றம், ஒரு தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தர வேண்டுமா என்றெல்லாம் நிறைய விமர்சனங்களும் கூக்குரல்களும் இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சன பார்வைகளும் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. ஆனால் குற்றங்கள் அவர்கள் வீட்டிலே நடக்கிற போது, அவர்கள் வாசலில், அவர்கள் பகுதியில், அவர்கள் மஹல்லாவில், அவர்கள் மாநிலத்தில், அவர்கள் நாட்டில் நடக்கிற போது உரத்து சப்தம் எழுப்புகிறார்கள், தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நீண்ட காலமாகவே islam சொல்லி வந்திருக்கிறது. யாராவது ஒருவருக்கு நிறைவேற்றப்படுகிற தண்டனை அந்த பகுதியில், அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏற்படுகிற தீமைகளை விட்டும் காப்பாற்ற முடியும் என்கிற ஒரு அழுத்தமான உறுதியான ஒரு உடன்பாடு இஸ்லாத்திலே இருக்கிறது. ஒரு உயிரை கொலை செய்து விட்டான், பதிலுக்கு அவன் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். மரணத்தை நாம் எல்லாம் மவுத் என்று சொல்லுவோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், உங்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதிலே ஹயாத் இருக்கிறது என்கிறார். மவுத்துக்கு நேர் எதிர்ப்பதம் ஹயாத் என்பது. உயிரோட்டம் இருக்கிறது என்கிறான், மரணம் இருக்கிறது என்று சொல்ல வரவில்லை. காரணம், தீவிரமாக விசாரிக்கப்பட்டு ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு நிறைவேற்றப்படுகிற ஒரு தண்டனை என்பது அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏராளமான மரணங்களோ படுகொலைகளோ நிகழாமல் காப்பாற்றுகிற ஒரு மரணம். எனவே இதை மரணம் என்று அல்லாஹ் சொல்ல வரவில்லை, இதை ஹயாத் என்று சொல்லுகிறான். நீங்கள் குற்றவியல் தண்டனையை நிறைவேற்றி பாருங்கள், அது ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவாளிகளே, அது மவுத் அல்ல, அது இறப்பு அல்ல, அது மரணம் அல்ல, அது உயிர் மற்றும் உயிரோட்டம் என்கிற குர்ஆனின் வார்த்தைகள் இங்கே கவனத்திற்குரியது.